அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு 8/10/2025 தேதி முதல் உச்சம் பெறும் குரு. இனி உங்களுக்கு உச்சம் பெறும் குருவால் நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே பெரும் பாக்கியசாலி. 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக உச்சம் பெறும் குரு. இந்த வாய்ப்பை தவறவிட்டால் பாதிப்பு உங்களுக்கு தான். இதை தெரிஞ்சுக்க வெறும் 5 நிமிடம் மட்டுமே போதும். அந்த வகையில் தனுசு ராசினியர்களான உங்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். சிம்மத்தில் கேதுவும் கன்னிராசியில் சூரியனும் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் துலாம் ராசியில் செவ்வாய் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சம் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குரு பகவானின் ஸ்லோகமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷ பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி குரு பகவானை வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் பிரம்மா விஷ்ணு சிவன் இவர்கள் குருதேவர்கள் ஆவார்கள். குருவினுடைய அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவை உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்ற பொருள். அதனால் குரு பிரம்மா விஷ்ணு சிவன் முதலானோர்களுக்கு சமமாக கருதப்படுகிறார். குறிப்பாக ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக இருக்கிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்கங்களை பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீய குணங்களை அளிப்பதால் இவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளையும் செய்வதால் அவர் மும்மூர்த்திகளுக்கு சமமாக போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் இப்போது அஷ்டமத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறாருங்க. ஆனாலும் ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஆரோக்கிய தொல்லைகள் அகல இருக்கு. இவ்வளவு நாட்களாக ஆரோக்கிய ரீதியாக பல இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவர் இப்போது அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கிறாருங்க. ஆனாலும் ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பது என்பது நல்லது என்று தாங்க சொல்ல வேண்டும். இருந்தாலும் கூட இவ்வளவு நாட்களாக தொல்லை தந்த எதிரிகள் விலக இருக்காங்க. அரைகுறையாக நின்ற பணிகள் ஒவ்வொன்றாக முடிய இருக்கு. நல்ல சம்பவங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குருவினுடைய பார்வை பலத்தால் குடும்ப முன்னேற்றம் கூடுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காக இருக்குதுங்க. கடுமையாக முயற்சித்தும் இதுவரை முடிவடையாத காரியங்கள் இப்போது முடிவடைந்து உங்களை வெற்றி பாதையில் பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிக கவனத்தோடு இருங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சுய தொழில் செய்ய முன்வரவீங்க. அதே போல் வெளிநாட்டில் பணிபுரிய அழைப்புகள் வரலாம். இடம் மாற்றம், வீடு மாற்றம் மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றமும் ஒண்ணுங்க. அது உயர்வானதாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. குறிப்பாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினியர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இது மாதிரியான முயற்சிகளை ஆவணங்கள் கையெழுத்திடும் போது அதிக கவனத்தோடு இருங்க. ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இத்தருண கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகம் உருவாகும் விதத்தில் ஆரம்பமாகுது. எனவே தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. தோள் கொடுத்து உதவ நண்பர்கள் காத்திருப்பாங்க. வெற்றிக்குரிய தகவல்கள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் கல்யாண முயற்சிகள் கை கூட இருக்கு. கடமையில் இருந்து தோய்வு அகல இருக்குதுங்க. குடும்பத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கேட்காமலேயே சில நல்ல பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் புதன் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதாரத்தில் நிச்சயம் நிறைவு ஏற்படுங்க. புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. அந்த முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநாடு செல்லும் முயற்சியில் அனுகூலம் கிடைக்க இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமாக முடியுங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. இளைய சகோதரர்களிடம் இணக்கம் ஏற்படுங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேர இருக்கு. புனித பயணங்கள் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்குங்க. நீங்கள் கேட்ட சலுகைகளை வழங்க மேலதிகாரிகள் முன் வருவாங்க. நிலையான வருமானம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. அதே போல தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தருணங்கள்ல கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். மேலும் அவர் உங்களுடைய ராசிநாதன் குருவிற்கு பகை கிரகமாக விளங்கக்கூடியவர். அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். இக்காலம் ஒரு இனிமையான காலமாக இருக்க போகிறது. எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க இருக்குதுங்க. எதிரிகள் விலக இருக்காங்க. லாப நோக்கத்தோடு பழகியவர்களை அடையாளம் கண்டு கொள்ள இருக்கீங்க. திடீர் யோகம் வந்து சேருங்க. தெய்வ திருப்பணிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. வெளிநாடு செல்லும் முயற்சியில் அனுகூலம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர இயக்கத்திலே இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். வக்ரம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை நிலவுங்க. புதிய முயற்சிகள்ல தடைகள் ஏற்பட இருக்கு. குடும்ப ஒற்றுமை குறையாமல் பார்த்து கொள்வது நல்லதுங்க. ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் இழுபறி நிலையே இருக்குங்க. பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளால் பிரச்சனைகள் அதிகரிக்க இருக்கு. குறிப்பா பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் திருப்தி தரும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவால் நன்மைகள் கிடைக்க இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. அதே போல திட்டமிட்டு நீங்கள் முயற்சி செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு தவறும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட அதிக கவனம் அவசியம். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னர் மாற்று யோசனை வைத்துக் கொள்வது அவசியங்க. இத்தருணங்கள்ல தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது தனுசு ராசினியர்களுக்கு.